வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்லைன் free courses சேனலில் கம்ப்யூட்டர் டேலி பற்றின ஒரு இலவச பயிற்சி வந்து நடக்க இருக்குது. அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, கனரா வங்கி கிராமப்புற சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையத்தில் வருகிற இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை கம்ப்யூட்டர் டேலி இலவசமாக கற்றுத்தரப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பயிற்சியின் போது வந்து உங்களுக்கு வந்து பயிற்சி, சீருடை, உணவு இலவசமாக வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயது முதல் நாற்பத்தைந்துக்கு உட்பட்ட ஆண் பெண் இருபாலருமே இதில் வந்து பயிற்சி பெறலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விருப்பம் உள்ளவர்கள் zero four two four two four double zero double three எயிட்டுங்கிற நம்பருக்கும் eight double seven eight three two three one two த்ரீங்கிற நம்பர்லையும் contact பண்ணி பதிவு செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த கோர்ஸ் எங்கே நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடில் தான். ஈரோடு கொல்லம்பாளையம் பைபாஸ் சாலை ஆசிரம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி வளாகம் இரண்டாம் தளத்தில் செயல்படும் கனரா வங்கி கிராமப்புற சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையத்தில் தான் இந்த கோர்ஸ் நடக்குது. நீங்கள் ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு அடிக்கடி தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் free courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.